பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் அல்ல திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளை இணைந்து வழங்கி ஒவ்வொரு நாளும் பசியோடு இருக்கிற ஏழை ஜீவர்களுக்கு இறைவனால் கொடுக்கப்படுகிற உணவு. இந்த உணவை நம்ம எப்படி ஆலயத்தில் போய் டெய்லி அபிஷேகம் பண்ணோமோ அதே போல் இங்கே ஒரு ஆலயமாகவும் உங்களை எல்லாம் கடவுளாகவும் நினைத்து இந்த உணவை நாங்கள் பரிமாறுகிறோம்.
சாப்பாடு கொண்டாந்து
அவ்வோ அவ்வப்போது பரிமாறுகிற விதத்தில் இந்த உணவை உட்கொள்கிற உங்களுக்கு உங்களுடைய உடம்பில் இருக்கிற வியாதிகள், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் அனைவரும் சுகமாக வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மட்டுமே இந்த உணவு கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது பட்சமாக அனைவரும் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை உட்கொள்ள வேண்டும். எப்படின்னா நீங்கள் அறநூறுவா எழுநூறுவாய்க்கு கறி எடுத்து சாப்பிட்டாலும் எட்நூறுவாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டா தான் சரியாகும். அப்படி உடம்புக்கு உபாதை ஏற்படுகிறக்கூடிய ஒரு உயிரை கொன்று நம்ம திங்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் சைவத்தை உண்புறுத்தி இந்த வ வழிபாடோடு உணவு வழங்குகிறோம். இன்றைய ஜீவகாருண்ய பணிக்கு உதவி இருக்கக்கூடியவர் ராஜேந்திரன் அவர்கள், மொசக்குடியை சேர்ந்த திருவாரூர் மாவட்டம் மொசக்குடியை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் இரநூறுபா நிதி அளித்திருக்கிறார். அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாமா அம்மா சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா? அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, சாப்பிடலாம். தட்டில் வாங்க ஐயா, வாங்க.
சாப்பிட்றவங்க
இல்லை இல்லை எதனாலும் வாங்க, எடுங்க. இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
திறந்து வச்சிருக்கலாம்லங்கய்யா.
நவருங்க நவருங்க, பார்த்து பொறுமை பொறுமை பொறுமை, ஒன்றும் இல்லை. சாப்பாட்டுக்கு ஐயா லைனில் வாங்க, அப்படி பின்னாடி லைனில் வாங்க.
நீங்க அப்படியே லைனுக்கு மட்டும் வந்துடும்.
அம்மா மூடி எடுத்து வந்துடுவாங்க. அம்மாடி இல்லை மூடி திறந்து விடுங்க.
சாம்பார்
கொஞ்சமாக
ரசம் மூடி திறந்துருக்கோ ஆறுக்கணும்.
ஆ மூடி இருக்கட்டும்.
ரசம்
ம் திறங்க, ரசத்துக்கு திறங்க, எடுங்க ரசம். ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. சாப்பாடு வேணுங்களா? இந்த தர சொல்கிறேன் தர சொல்கிறேன்.
மோர் மோர்
கொஞ்சமாக போடுமா, கொஞ்சமாக போட்டு போடுமா.
மோர் மோர்.
சாமி சாமி
அம்மாச்சி அம்மாட்ட கொடுங்க.
அம்மாச்சி இருந்தாங்க, அதை அந்த அம்மாட்ட விடுங்க.
கேட்டா
வாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வழியில் வாங்கிங்க. போருமா?
எனக்கு சாப்பிடு
வாங்க சாப்பாடா? சரி இதை வாங்கிங்க,
இப்படியே சாப்பிடு.
எடுத்துங்க.
சரி.
அம்மா ரசம் இதில் திறங்கம்மா, அதை திறந்து வைங்க, பரவாயில்ல திறங்க.
ரசம் எடுத்துங்க, மோர் அதில் எடுத்துங்க.
தட்டு இருக்கு, அம்மாட்ட இருக்கு, அங்க இருக்கு.
நீங்கள் வாங்க, அப்படியே தர சொல்கிறேன் வாங்க. இந்த செக்யூரிட்டி கொண்டு கொடுத்து.
என்னம்மா அந்த வாளியில அப்படி இருக்கு?
அது என்னம்மா அவங்க சாப்பிட்டதா எல்லாம் கொடு. மாவு மாவு.
ரொட்டி ரொட்டி.
ஏன் லைனுக்கு வாங்க, எல்லாம் பிளேட்டு லைனுக்கு வாங்க, லைனில் வாங்க, நான் தருவேன்.
அப்படியே லைனுக்கு வாங்க, லைனுக்கு வாங்க. சாப்பிடாதீங்க, லைனுக்கு வாங்க.
இதுல வந்து சாம்பார் இருக்கு.
எடுங்க. குடிக்கிறதுக்கு இங்கே இருக்குது, கைகள் அங்கே இருக்குது.
இதுல கொஞ்சோண்டு சாம்பார்.
இது யாரோடா? எடுத்துங்க.
இல்ல ரசம்.
இந்த தர சொல்கிறேன், தர சொல்கிறேன். ஆம்மா இது
கொஞ்சம் அப்படி வாங்க முன்னாடி மோர் கொடுங்க.
பத்தாது.
இங்க நின்னுக்கிட்டு சாப்பாடு சாப்பாடுன்னா நான்
முன்னாடி வாங்கன்னு சொல்லிட்டோம்,
சாப்பாடு கொடுங்க கொடுங்கண்ணா.
முன்னாடி வந்துடுங்க.
முன்னாடி வந்தா தானே கொடுக்க முடியும்.
சரி சரி சரி. இல்லை உங்களை நீங்கள்
நீங்க அப்படியே நில்லுங்க, நான் தர்றேன்.
அம்மா லைனில் தான் வரணும், யாரும் முன்னாடி முன்னாடி வராதிங்க.
வாங்கிங்க, கிளம்புங்க.
வரிசையில வாங்க, வரிசையில வாங்க.
உங்களுக்கு இருக்குதுண்ணா.
எதுலம்மா சாம்பார்
இதில் ஊற்றுங்கண்ணா.
எடுங்க. எதுலம்மா ரசம்?
இதில் ஊற்றுங்கண்ணா தட்டியில்.
என்னம்மா என்னம்மா என்னம்மா
தூக்கிதான் குடிக்கணும்.
சரி விடுங்க விடுங்க, முடியாதவங்களாம் வைக்கிறேன்.
விடுங்க, எடுங்க. எதுலம்மா சாம்பார்? எதில் சாம்பார்?
ம்
என்ன அப்படி கண்ணாம கொடுக்குற?
இல்லை அவங்களுக்கு கொடுக்க மறந்துட்டாங்க.
என்னம்மா ஒரு அலங்க மலங்கெல்லாம் நிக்குது.
ஆமாம், என்ன அப்படி நிற்கிறாங்க?
ஒரே லைன்ல வாங்கம்மா.
ரெண்டு
ரசம் எடு.
அந்த பாட்டி இதுல ஏம்மா இந்தா மோர்
அம்மா, நீங்க எப்படி வந்து வந்து வாங்க.
முன்னாடி இன்னும் உங்களுக்கு எல்லாருக்கும் இது கொடுத்து விட்றேன். அம்மா கொஞ்சம் மோர் ஊற்றி விடுங்க.
போதுமா?
இதுல தயிர்.
கீழே வைங்கம்மா, கீழே வைங்கம்மா, கீழே வைங்கம்மா.
கீழே வையம்மா.
கீழே வச்சீங்கன்னா அவங்க ஊத்துவாங்க. போதும் போதும், கம்மியா ஊத்தி விடுங்க அம்மா.
ம் போங்க போங்க. ம்
போருமா உங்களுக்கு சாப்பாடு எத்தனை பேருக்கு போருங்களா?
அம்மா அந்த புல்ல வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி வாங்கிட்டு வாங்க. உட்கார சொல்லுங்கள், உட்கார சொல்லுங்கள்,
இல்ல இந்த பாசி ஏனம் கொடுத்துருக்காங்க.
உட்கார சொல்லுங்கள். ஏன்னா கொடுத்தா அவங்கள அங்கே உட்கார சொல்லுங்கள், நீங்கள் வாங்கிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு.
பணம் கொடுத்தனா?
கொஞ்சம் வேணுமா கொடுத்து.